அதுல ஒரு பேரு வந்து குர்ஆன். அல் கிதாபுனாலும் குர்ஆனுக்குடைய பேரு தான். அல் ஃபுர்கான் குர்ஆனுடைய இன்னொரு பேரு. அந்நூர் குர்ஆனுடைய இன்னொரு பேரு. இப்படி குர்ஆனுக்கு நிறைய பத்துக்கு மேல வந்து பேர் இருக்குது. அதுல ஒரு பேரு வந்து அல் குர்ஆன். புரியுச்சா? குர்ஆன் அப்படிங்கிற வார்த்தை வந்து அரபி வார்த்தை. அதுக்கு என்ன தமிழ்ல அர்த்தம் தெரிஞ்சவங்க கைத்துங்க, சின்ன பிள்ளைங்களோ பெரியவங்களோ. குர்ஆன் என்ற அந்த அரபி வார்த்தைக்கு என்ன தமிழ்ல அர்த்தம்? ஒண்ணு வேற ஆஹ் சொல்லுங்கம்மா. எளிதானது, தெளிவானதுங்கிற தவறு. வேற குர்ஆன் இந்த வார்த்தைக்கு நேரடி பொருள், நேரடி பொருள். ஏம்மா இந்த பிள்ளைய உட்கார வைங்கள. குர்ஆன் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா ஓத வேண்டியது, ஓத வேண்டியது. புரிஞ்சா? குர்ஆன்கிற வார்த்தையுடைய வேர் சொல், மூல சொல் என்னன்னு சொன்னா கரஅ. கரஅ கரஅ என்று சொன்னால் ஓதினான். கரஅன்னு சொன்னா ஓதினான். இக்ரஅ முதல் வகையா தானே. இக்ரஅ என்ன அர்த்தம்? ஓதுவீராக. இதிலிருந்து வந்ததான் குர்ஆன். குர்ஆன் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டியது, ஓத வேண்டியது, ஓத வேண்டியது. புரியுதா? அப்ப குர்ஆன் அருளப்பட்ட பல நோக்கங்கள் நமக்கு அல்லாஹ் குர்ஆனை தந்திருக்கிறானே, அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த குர்ஆனை வந்து அல்லாஹ்வுடைய வேதம் நம்ம எல்லாரும் ஈமான் கொள்ளணும். ஈமான் கொண்டிருக்கிறோமா? அப்படித்தானமா? இந்த குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வேதம். நம்ம எல்லாம் நம்புறோமா நம்பலையா? நம்ம எல்லாரும் நம்புறோம், அப்படிதானமா? ஒண்ணு முதல் நோக்கம் வந்து இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய கலாம் அப்படின்னு நம்ம எல்லாரும் நம்பிக்கை கொள்ளணும், நம்ம எல்லாரும் ஈமான் கொள்ளணும் அப்படிங்கிறது குர்ஆன் அருளப்பட்ட முதல் நோக்கம். ஓகே, நான் கடைசி ஒவ்வொன்றா கேட்பேன். ரெண்டாவது நோக்கம் என்ன என்று சொன்னால், எதை அல்லாஹ்வுடைய வேதம்னு நம்ம நம்பி இருக்கிறோமோ, ஈமான் கொண்டிருக்கிறோமோ, அதை ஓத வேண்டும் என்பது குர்ஆன் அருளப்பட்ட ரெண்டாவது காரணம். ரெண்டாவது காரணம் என்ன? குர்ஆன ஓதணும், குர்ஆன ஓதணும் அப்படிங்கிறது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்ன என்று சொன்னால், முடிந்த அளவுக்கு குர்ஆனுடைய சூறாக்களை மனப்பாடம் பண்ணணும்.
முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும் பாருங்க. சின்னோரு பிள்ளைங்க இல்லையா, இந்த சின்னோரு பிள்ளைங்க எல்லாம் இந்த ஆக்கிலாவா எல்லா பிள்ளைங்களுமே மாஷா அல்லாஹ் அழகா சொன்னாங்கல்ல. அப்ப உனக்கு எத்தனை வயசுமா? உனக்கு இந்த ஆக்கிலா எட்டு வயசு. எல்லாம் பாத்தீங்களா எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு அப்படித்தான். அப்ப வந்து இந்த வயசுல மனப்பாடம் பண்ணி அழகா ஓதுறீங்கல்ல, மனப்பாடம் பண்றீங்கல்ல. அப்ப குர்ஆன் இறங்கிய மூன்றாவது காரணம் என்ன என்று சொன்னால், முடிஞ்ச வர குர்ஆனுடைய சூறாக்களை மனப்பாடம் பண்ணணும். புரியுதா? குர்ஆன் அல்லாஹ் இறக்கினதுக்கு முதல் காரணம் என்ன? ஈமான் கொள்ளணும். ரெண்டாவது காரணம் என்ன? ஓத வேண்டும். மூணாவது காரணம் என்ன? முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணணும். நாலாவது காரணம் என்ன என்று சொன்னால், இந்த குர்ஆனை சிந்திச்சு பார்க்கணும். குர்ஆனை சிந்திச்சு பார்க்கணும். அதனுடைய அர்த்தம் என்ன, அல்லாஹ் என்ன சொல்றான், எதை செய்ய சொல்றான், எதை செய்ய வேண்டாம்னு தடுக்கிறான், எதை ஹலாலுங்கிறான், எதை ஹராமுங்கிறான் அப்படின்னு என்ன செய்யணும்? சிந்திச்சு பார்க்கணும். அப்படின்னு சொன்னா தர்ஜுமாவை படிச்சு அப்பதான் சிந்திக்க முடியும். உங்களுக்கு புரிஞ்சாதான் சிந்திக்க முடியும். அப்ப நாலாவது காரணம் தர்ஜுமாவை படிக்கணும், அர்த்தத்தை புரியணும். புரியுதா? குர்ஆன் அருளப்பட்ட நாலாவது காரணம் ஒண்ணுமில்ல, படிச்சு பார்க்கணும். ஒண்ணுமில்ல, இப்ப சின்ன பிள்ளைங்க எல்லாம் குல்ஹு அல்லாஹ் சூரா ஓதுறாங்க இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? குல், நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹு சமத், அந்த அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன், லம் எலித், அவன் யாரையும் பெறவில்லை, வலம் யூலத், அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹ்வுக்கு நிகராக யாரும் எதுவுமே இல்லை. புரியுச்சா? இப்ப உங்களுக்கு ஒவ்வொன்னா புரியும். குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனே அப்படிங்கிறது இதான் இஸ்லாமிய அடிப்படை கடவுள் கொள்கை. அப்படித்தானே? அல்லாஹ் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவனே இல்லை. அப்ப நம்ம மார்க்கத்துல வந்து ஓரிரை கொள்கை, அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், வேற யார். என்ன சவுண்ட் பின்னால வருது? எத்தா உங்க சவுண்ட் இங்க வருது, புரியுதா? அப்ப ஒண்ணு குல்ஹு அல்லாஹு அஹத், அர்த்தம் புரிஞ்சாமா? அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹு சமத், அந்த அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன். அல்லாஹ்வுக்கு என்ன மாதிரி தேவை இருக்கா? இல்ல இல்ல, எந்த தேவையும் அற்றவன்.
லம் எலித், அவன் யாரையும் பெறவில்லை. அல்லாஹ்வுக்கு புள்ள குட்டிகள் இருக்கா? இல்ல இல்ல. அப்ப அவன் யாரையும் பெறவில்லை. வலம் யூலது, யாராலும் பெறப்படவும் இல்லை. அல்லாஹ்வுக்கு அம்மா தான் இருக்கிறாங்களா? இல்ல இல்ல. அப்ப யாராலும் பெறப்படவில்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹ்வுக்கு நிகராக யாரும் எதுவுமே இல்லை. புரியுச்சா? அப்ப இந்த மாதிரி தர்ஜுமாவை நீங்க படிச்சு பார்க்கிறது குர்ஆன் அருளப்பட்ட எத்தனாவது நோக்கம்? எத்தனாவது காரணம்? நாலாவது காரணம். அஞ்சாவது காரணம் என்னன்னு சொன்னா, குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றானோ அது பிரகாரம் நம்ம வாழணும். அது பிரகாரம் வாழணும், குர்ஆனை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் வந்து நீங்க எல்லாம் வந்து மக்களுக்கு உதவி செய்யுங்க, நீங்க எல்லாம் நல்லது செய்யுங்க, இல்லையா, நீங்கள் எல்லாம் உண்மையை பேசுங்கள் அப்படின்னு குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அது மாதிரி என்ன செய்யணும்? நம்ம செய்யணும். அது மாதிரி பல தவறான விஷயத்தை குர்ஆன்ல சொல்லி அப்படி செய்யாதீங்க. குர்ஆனை படிச்சு பாத்தீங்களாக்கே, நீங்கள் பொய் சொல்ல வேண்டாம். குர்ஆன்ல இருக்கா இல்லையா? நீங்கள் பொய் சொல்ல வேண்டாம், நீங்கள் புறம் பேச வேண்டாம், நீங்கள் கோல் சொல்ல வேண்டாம், நீங்கள் அசிங்கமாக பேச வேண்டாம், நீங்கள் அவதூறு பேச வேண்டாம், நீங்கள் விபச்சாரம் பண்ண வேண்டாம், நீங்கள் திருட வேண்டாம், நீங்கள் வட்டி வாங்க வேண்டாம், நீங்கள் குடிக்க வேண்டாம். குர்ஆன்ல வருதா இல்லையா? எல்லாமே குர்ஆன்ல வரக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய கட்டளைகள். அப்ப குர்ஆன் அருளப்பட்ட அஞ்சாவது நோக்கமா? அஞ்சாவது நோக்கம் என்ன என்று சொன்னால், அந்த குர்ஆனுடைய உபதேசங்கள் பிரகாரம் நம்ம வாழணும். எதை அல்லாஹ் செய்ய சொல்றானோ அதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றானோ அதை என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. இது அஞ்சாவது காரணம். ஆறாவது காரணம் என்னன்னு சொன்னா, நம்ம எதை படிச்சோமோ எதை அமல்படுத்தினோமோ அதை அடுத்தவங்களுக்கு என்ன செய்யணும்? எடுத்து சொல்லணும், எத்தி வைக்கணும். புரியுச்சா? அப்ப இந்த ஆறு காரணங்களுக்காக குர்ஆன் அருளப்பட்டிருக்கிறது. ஒண்ணு, நம்பிக்கை கொள்வதற்காக, ரெண்டாவது ஓதுவதற்காக, மூணாவது முடிந்தவரை மனப்பாடம் பண்ணுவதற்காக, நாலாவது சிந்திச்சு பார்ப்பதற்காக, ஐந்தாவது அமல் செய்வதற்காக, ஆறாவது பிற மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக. அப்படிங்கிற இந்த ஆறு காரணங்களுக்காக குர்ஆன் அருளப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிறானே. இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த குர்ஆனை யார் ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், நான் உங்களுக்கு மன நிம்மதியை தருவேன், நிம்மதியான வாழ்க்கையை தருவேன், சந்தோஷமான வாழ்க்கையை தருவேன் அப்படின்னு. உங்களுக்கு மன நிம்மதி வேணும் அப்படின்னு சொன்னா நீங்கள் குர்ஆனை என்ன செய்யுங்கள்? ஓதுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப மன நிம்மதியை வந்து குர்ஆன் தருது, குர்ஆன் பேசுகிறது. அதே மாதிரி நோய்களை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யுங்க?
குர்ஆன் ஓதுங்க. குர்ஆன் என்பது உங்களுக்கு ஷிஃபாவாக, நோய்களுடைய நிவாரணமாக இருக்கிறது அப்படின்னு குர்ஆன் பேசுகிறது. அதே மாதிரி ஒரு பேச்சுக்கு நோய் வந்துவிட்டது என்று சொன்னால், வந்த நோய்கள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யுங்க? குர்ஆனை ஓதுங்க, அல்ஹம்து சூரா ஓதி ஊதுங்க, குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதி ஊதுங்க. இருக்கா இல்லையா? அப்ப குர்ஆன் வந்து உங்களுக்கு ஆரோக்கியம், உங்களுக்கு ஷிஃபா அப்படின்லாம் குர்ஆன் சொல்லுகிறது. இதுல நம்ம குர்ஆனை மாஷா அல்லாஹ் ஓதணும், குர்ஆனை முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரே ஒரு வரலாற ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லி முடிச்சிடலாமா? ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் சரியா? நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹு அலைஹி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இமாம் ஷாஃபிஈ கேள்வி கேள்விப்பட்டவங்க வைத்துங்க. நான் இமாம் ஷாஃபிஈ கேள்விப்பட்டுக்கிறேன். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேள்விப்பட்டதில்ல? இப்ப நான் சொன்னேன்லம்மா, கேட்டது இல்லையா? கேட்கலையா? கேக்குதுல? கேள்விப்பட்டிருக்கீங்களா இமாம் ஷாஃபி? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புரிஞ்சா? அவங்க ஹிஜ்ரி எந்த வருஷம் பிறந்தாங்க தெரியுமா? முதல்ல இன்னைக்கு ஹிஜ்ரி எந்த வருஷம் தெரியுமா? ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு. சரி, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் பண்ணி மதீனாவுக்கு போய் எத்தனை வருஷம் ஆயிருச்சு? ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் ஆயிருச்சு. புரிஞ்சா புரியலையா? புரிஞ்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப வஃபாத் ஆனாங்கன்னு சொன்னா ஹிஜ்ரி பதினொன்னுல வஃபாத் ஆனாங்க. புரியுதா? இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவங்க எப்ப பிறந்தாங்கன்னு சொன்னா, எப்ப பிறந்தாங்க தெரியுமா? தெரியுமா? அவங்க எப்ப பிறந்தாங்கன்னு சொன்னா ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல பிறந்தாங்க. எப்ப பிறந்தாங்க? நூத்தி ஐம்பதுல பிறந்தாங்க. எப்ப மூத்தா போனாங்கன்னு சொன்னா இருநூத்தி நாலுல மூத்தா போனாங்க. அப்ப நூத்தி ஐம்பதுல பிறந்தாங்க, இருநூத்தி நாலுல மூத்தா போனாங்கன்னு சொன்னா அவங்க மூத்தா போகும்போது வயசு எத்தனை? ஐம்பத்தி நாலு வயசு. ஐம்பத்தி நாலு வயசு. ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல பிறந்தாங்கன்னு சொன்னா அப்ப இன்னையிலேருந்து எத்தனை வருஷத்துக்கு முந்தி பிறந்திருக்கிறாங்க? சொல்லுங்க பாக்குறேன். ஏமா இன்னைக்கு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு, புரியுச்சா? நூத்தி ஐம்பதுல பிறந்தாங்க. அப்ப எத்தனை வருஷத்துக்கு முந்தி பிறந்தாங்க? சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால். சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த ஒரு மாமேதையை இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹு அலைஹி. புரியுச்சா? நான் எல்லாத்தையும் கடைசியில முடிச்சுட்டு போறதுக்கு முன்னால் எல்லாத்தையும் உங்கள்ட்ட கேள்வி கேட்பேன். புரியுச்சா? அவங்க அம்மா பேரு வந்து ஃபாத்திமா. அவங்க அம்மா பேர் என்ன? ஃபாத்திமா.
இவங்களுடைய பூர்வீக ஊர் வந்து மக்கா. ஆனால் இவங்க காசாங்கிற ஊருக்கு போயிட்டாங்க. காசா அந்த போர், பாலஸ்தீன போர் நடக்குது பாத்தீங்களா, காசா. அந்த காசாங்கிற ஊருக்கு முந்தைய தலைமுறையிலே போயிட்டாங்க. காசாவுல தான் பிறந்தாங்க. பிறந்து ரெண்டு வயசுலயே அவங்க அத்தா அப்பா வஃபாத் ஆயிட்டாங்க. ரெண்டு வயசுல என்ன ஆயிட்டாங்க? அவங்க அத்தா மூத்தா போயிட்டாங்க. அவ புள்ள என்ன ஆயிடுச்சு? எத்தியும் புள்ள. புரியுச்சா? இந்த ஒரு எத்தியும் புள்ளைய இவ்வளவு பெரிய மேதையாக ஆக்கியவர் யார் என்று சொன்னால் அல்லாஹ் ஆக்கனா, அல்லாஹ் ஆக்கனா. அதற்கு காரணம் யார் என்று சொன்னால் யார் காரணம்? தாய் தான் காரணம். இமாம் ஷாஃபியோடைய அம்மா. என்னன்னா மாஷா அல்லாஹ் உங்களுக்கு பெரிய சக்தி இருக்குது. பெண்களுடைய சக்தி வந்து மகத்தான சக்தி. நீங்க வரலாறுகளை படிச்சு பாத்தீங்களாக்க பெரிய பெரிய இமாம்களை இமாம்களாக உருவாக்கியவர் யார் என்று சொன்னால் யார் உருவாக்குனாங்க? தாய் தான் உருவாக்குனாங்க. அப்ப இமாம் ஷாஃபியோடைய அத்தா வந்து ரெண்டு வயசுல மூத்தா போயிட்டாங்க. அவ இவங்கள அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னு சொன்னா ரெண்டு வயசுல அதுக்கு மேல காசாவுல தங்க முடியாது, உதவிக்கு ஆள் இல்லைங்கிறனால புள்ளைய தூக்கிட்டு மக்காவுக்கு வந்துடுறாங்க. மக்காவுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா தான் புள்ளைய குர்ஆன மனப்பாடம் பண்ண வைக்கிறாங்க. குர்ஆன மனப்பாடம் பண்ண வச்சா அந்த இமாம் ஷாஃபிஈ சின்ன வயசுலயே குர்ஆன மனப்பாடம் பண்ணிட்டாங்க. மொத்த குர்ஆன முப்பத்தி ஒரு சூறாவை இல்ல, முப்பத்தி ஒரு சூறாவை இல்ல, முப்பது ஜுசுவை சின்ன வயசுலயே மனப்பாடம் பண்ணிட்டாங்க. சுமார் எத்தனை வயசு மனப்பாடம் பண்ணிருப்பாங்க சொல்லுங்க பாக்குறேன். அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு, பதினோரு வயசு. புரியுச்சா? இமாம் ஷாஃபிஈ ஏழு வயசுலயே மொத்த குர்ஆன் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. எத்தனை வயசு? ஏழு வயசு பிள்ளைங்க யாராச்சும் உண்டா உங்கள்ல? யாருக்குமா ஏழு வயசு? உன் தங்கச்சி? அது தங்கச்சி இல்லையோ? பாப்பா ஏந்திரமா, நீ எத்தனை படிக்கிறா? உனக்கு ஏழு வயசா? உனக்கு எத்தனை வயசு? ஏழு வயசு. பிள்ளைங்க வாமா, இங்க வாமா. உன் பேர் என்ன? சஃபியா மரியம். இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்த பாருங்க, இந்த சஃபியா மரியம். உன் பேர் என்ன? ஹம்சா. இந்த ஹம்சா சஃபியா மரியம் வயசுல போய் உட்காருமா. வயசுல இமாம் ஷாஃபிஈ மொத்த குர்ஆன் என்ன பண்ணிட்டாங்க? மனப்பாடம் பண்ணிட்டாங்க. புரிஞ்சா? அவங்க அம்மா நினைக்கிறாங்க, அந்த காலத்துல வந்து பெரிய ஒரு இமாம் இருக்கிறாங்க, அது மாதிரி இமாமா என் புள்ள ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அந்த பெரிய உலகம் போற்றும் பெரிய இமாம் யார் என்று சொன்னால் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹு அலைஹி. இமாம் பேர் என்ன?
இமாம் மாலிக் எங்க எங்க பிறந்த? மதீனாவுல பிறக்கிறாங்க. மதீனாவுல பிறந்து மதீனாவுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பெரிய ஒரு மாமேதையாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இமாம் ஷாஃபியோடைய உம்மா ஆசைப்படுறாங்க, என் புள்ள வந்து இமாம் மாலிக்கை போன்று ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஏழு வயசு புள்ளைய இந்த மாதிரி பையனை மக்காவுல இருந்து மதீனாவை கூட்டு போய் இமாம் மாலிக்கிட்ட விட்டு, நீங்க என் பையனுக்கு படிச்சு கொடுத்து உங்களை மாதிரி பெரிய ஆளா ஆக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. இமாம் மாலிக் சொன்னாங்க, இல்ல என் மதரசாவில் நான் சேர்க்கணும்னு சொன்னா ரெண்டு கல்வி தகுதி வேணும். ஒன்னாவது குர்ஆனை முழுசா மனப்பாடம் பண்ணிருக்கேன், ரெண்டாவது இமாம் மாலிக்கு தொகுத்த ஒரு ஹதீஸ் கிதாப் முவத்தா இமாம் மாலிக் இருக்குது. ஆயிரத்தி எட்நூறு ஹதீசுகளை கொண்ட ஒரு ஹதீஸ் கிதாபு. அந்த ஆயிரத்தி எட்நூறு ஹதீசுகளை என்ன செஞ்சிருக்கேன், மனப்பாடம் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இமாம் ஷாஃபிக்கு ஏழு வயசுல குர்ஆன் மனப்பாடமே தவிர ஆயிரத்தி எட்நூறு ஹதீசுகள் மனப்பாடமாக இல்லை. ஆனால் அவங்க அம்மா கூட்டிக்கிட்டு மக்காவுக்கு வந்துட்டாங்க. மக்காவுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துல இமாம் ஷாஃபிஈ இந்த முவத்தா இமாம் மாலிக் இருக்கு பாத்தீங்களா, ஆயிரத்தி எட்நூறு ஹதீசுகளை கொண்ட ஹதீஸ் கிதாபு, அதே மனப்பாடம் பண்ணிட்டாங்க. எத்தனை வயசுல? ஒன்பது வயசுல. ஒன்பது வயசுல அவங்க அம்மா கூட்டிட்டு போய் இமாம் மாலிக் கிட்ட, நீங்க சொன்ன ரெண்டு கல்வி தகுதியும் இருக்குது, என் பையனை வந்து சேர்த்துக்கிறங்க அப்படின்னு சொல்றாங்க. இமாம் மாலிக்கும் சேர்த்துக்கிட்டாங்க. இமாம் மாலிக்கு சேர்த்து என்ன பண்றாங்க, இமாம் ஷாஃபிக்கு நிறைய மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கறாங்க. இமாம் மாலிக் வந்து ஆசிரியர். இமாம் மாலிக் யாரு? ஆசிரியர். இமாம் ஷாஃபிஈ யாரு? மாணவர். மாணவர், ஒன்பது வயசு மாணவரா இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், குர்ஆனை பற்றி, குர்ஆனுடைய கலையை பற்றி, ஹதீஸை பற்றி, மார்க்கத்துடைய சட்டதிட்டங்களை பற்றி நிறைய கத்துக்கிறாங்க. பல வருஷங்களாக நிறைய கத்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அவங்க மதீனாவுல இருந்து சொந்த ஊர் மக்காவுக்கு வீட்டுக்கு வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. அப்படி வீட்டுக்கு வரும்போது இமாம் ஷாஃபியுடைய அம்மா கேட்டாங்க இமாம் ஷாஃபிட்ட, எப்பா நீ எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கிறா? புரியுச்சா? படிச்சுட்டு வர்றாரு, கையில ஒண்ணும் வாங்கிட்டு வரல. படிச்சுட்டு வர்றவர்கிட்ட எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கிறாய் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு இமாம் ஷாஃபி சொன்னாரு, நான் வந்து கல்வியோடு வந்திருக்கிறேன். எதை கொண்டு வந்திருக்கிறேன்? கல்வியை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு யார் சொன்னது? இமாம் ஷாஃபியை சொல்றாங்க. யார்கிட்ட சொன்னாங்க? அவங்க அம்மாட்ட சொல்றாங்க. அப்படின்னு சொன்ன உடனேயுமே அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, வீட்டை விட்டு வெளியே போன்ட்டாங்க.
வீட்டை விட்டு வெளியே போன்ட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னா என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, வீட்டை விட்டு வெளியே வந்து மக்காவுல மக்காவுல வீட்டை விட்டு வெளியே வந்து எங்கேயே போயிட்டாங்கன்னு சொன்னா மறுபடியும் மதீனாவுக்கே போயிட்டாங்க. புரியுதா? நானூறு கிலோமீட்டரு மறுபடியும் மதீனாவுக்கே போய் உஸ்தாத் இமாம் மாலிக் கிட்ட இந்த மாதிரி எங்க அம்மா கேட்டாங்க, நான் கல்வி எந்த அளவுக்கு அம்மாவுக்கு கட்டுப்படுறாங்கன்னு பாருங்க, புரியுச்சா? நான் கல்வியை கொண்டு வந்தேன்னு சொன்னேன், வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாங்க, நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், நான் என்ன செய்ய அப்படின்னு மாணவனாக இருக்கக்கூடிய இமாம் ஷாஃபிஈ யார்கிட்ட கேட்கிறாங்க? உஸ்தாதாக இருக்கக்கூடிய இமாம் மாலிக் கிட்ட கேட்கிறாங்க. இமாம் மாலிக் சொன்னாங்க, எங்க அம்மாவும் அப்படித்தான்ப்பா, எங்க உஸ்தாத் வந்து இமாம் நாஃபி, இமாம் மாலிக்குடைய உஸ்தாத் யாரு? இமாம் நாஃபி. நான் இமாம் நாஃபிட்ட படிச்சேன், படிச்சு கொண்டு வீட்டுக்கு வரும்போது என்ன கொண்டு வந்துக்கிறா அப்படின்னு எங்க அம்மா கேட்டாங்க. நான் சொன்ன கல்வியை கொண்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்ன உடனேயுமே எங்க உஸ்தாதிட்ட போய் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, நான் என்ன சொல்ல அப்படின்னு கேட்டேன். எங்க உஸ்தாத் சொல்லி கொடுத்தாரு, உங்க அம்மாட்ட போய் சொல்லு, ஜேத்து பில் அதபி வல் இல்ம், நான் ஒழுக்கத்தையும் கல்வியையும் கொண்டு வந்திருக்கிறேன். புரியுதா? கல்வி மட்டும் சொன்னாரு பத்தியலா? இந்த கல்வியை சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, கல்வியை விட ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? ஒழுக்க வேணும். கல்வியை விட ஃபர்ஸ்ட் ஒழுக்க வேணும். முதல்ல ஒழுக்க வேணும், ரெண்டாவது என்ன வேணும்? கல்வி வேணும் அப்படின்னு சொல்லுப்பா அப்படின்னு இமாம் மாலிக் சொல்றாங்க. இமாம் ஷாஃபி மறுபடியும் மக்காவுக்கு வந்து இந்த மாதிரி நான் ஒழுக்கத்தையும் கல்வியையும் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படிங்குவாங்க. இமாம் ஷாஃபியுடைய தாயார் அதை ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப என் அருமை தாய்மார்களே, என் அருமை மாணவ செல்வங்களே, நான் உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா ரெண்டு செய்தி. முதல் செய்தி என்பது குர்ஆன் அருளப்பட்ட காரணம் என்ன? ஆறு காரணங்களை பார்த்திருக்கிறோம். பார்த்திருக்கிறோமா இல்லையா? என்ன ஆறு காரணம்? ஒன்னாவது என்ன? ஈமான் கொள்வதற்காக, ஓதுவதற்காக, மனப்பாடம் பண்ணுவதற்காக, சிந்திப்பதற்காக, அமல்படுத்துவதற்காக, எத்தி வைப்பதற்காக. புரிஞ்சா? அதனால இந்த ஆறு காரியங்களையும் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். புரிஞ்சா? அப்படிங்கிறது முதல் முக்கியமான செய்தி. ரெண்டாவது, மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ், நம்ம படிக்கக்கூடிய எந்த கல்வியாக இருந்தாலும் சரி, இந்த கல்வி என்பது நமக்கு எதை தரணும்? ஒழுக்கத்தை தரணும். ஒழுக்கம் இல்லாத கல்வி என்பது வேஸ்ட், அப்படித்தானே?
பெரிய ஒரு ஆலிம் உஸ்தாத் ரொம்ப படிச்சுக்கிறாரு, அவர் வந்து தப்பு பண்றாரு, அவர் பாவம் பண்றாரு அப்படின்னு சொன்னா அவருடைய கல்விக்கு ஃபாயிதா இருக்குதா? கல்விக்கு வந்து ஃபாயிதா இல்லை. அதனால நம்ம வந்து நிறைய கத்துக்கிறணும், அந்த கற்றுக்கொண்டதில் ஒழுக்கமா என்ன செய்யணும், இருக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான செய்தி. அதுல பிள்ளைங்கிறனால நான் சொல்றேன், ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து உங்க உஸ்தாத் வந்து ஒழுக்கத்தை சொல்லி கொடுப்பாங்கல்ல, அதை ஏத்து நீங்க கட்டுப்பட்டு இருக்கணும். உங்க அம்மா வந்து ஒழுக்கத்தை சொல்லி கொடுப்பாங்கல்ல, அம்மாவுக்கு என்ன செய்யணும், கேட்டு வந்து கட்டுப்படணும். அது மாதிரி அத்தா வந்து ஒழுக்கத்தை சொல்லுவாங்கல்ல, என்ன செய்யணும், கேட்டு கட்டுப்படணும். இந்த குர்ஆன் ஹதீஸுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு விட்டு உங்க அம்மா என்ன சொன்னாங்க, உங்க அத்தா என்ன சொல்றாங்க, உங்க உஸ்தாத் என்ன சொல்றாங்க, அது மாதிரி இருந்தமாக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில துனியாவுலையும் வெற்றி பெற முடியும், மறுமையில் என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய நோக்கம் வந்து நம்ம இமாம் ஷாஃபியை போன்று பெரிய ஒரு மேதையாக பெரிய ஒரு மேதையாக நம்ம வந்து வரணும், உருவாகணும். நீங்களும் இல்லாட்டியாலே உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேர பிள்ளைகள் அந்த மாதிரி நீயத்து வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறேன்னு. அப்ப என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை உருவாக்கி பெரிய ஒரு மேதைகளாக உருவாக்கினாங்களோ, கல்விமான்களாக உருவாக்கினாங்களோ, ஒழுக்கமான மக்களாக உருவாக்கினாங்களோ, அது மாதிரி பிள்ளைகள் என்பது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பெரிய ஒரு பாக்கியம், பெரிய ஒரு நிஅமத்து. இந்த பாக்கியத்தை அல்லாஹ்வுடைய நிஅமத்தாகவே பாதுகாக்கணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்காக கேட்கக்கூடிய துவாவை நீங்க கேளுங்க. ரெண்டு துவா இருக்குது இல்லையா? பிள்ளைங்களுக்காக கேட்கக்கூடிய ஏதாவது ஒரு துவா தெரியுமா? ஏதா பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு ஓதி ஊதக்கூடிய ஒரே ஒரு துவா மட்டும் சொல்லுங்க.
أعوذ بكلمات الله التامات من كل شيطان هامة من كل عين لامة.
மாஷா அல்லாஹ். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மத்தின் வ மின் குல்லி ஐனின் லாம்மா. என்ன அர்த்தம்? ஷைத்தானிய எல்லா விதமான தீங்குகளை விட்டும் என் பிள்ளையை பாதுகாப்பாயாக. அப்புறம் வஹாமத்தின்.